தயவு செய்து மக்கள் நலம் கருதி இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கு நிறைய பேர் பாத்தீங்களாக்கும் இந்த கல்லடைப்பு கிட்னி ஃபெயிலியர் வந்துருச்சுன்னா ரொம்ப பயந்துக்கிறாங்க. பயந்துகிட்டு ஏகப்பட்ட காசை செலவு பண்றாங்க. இத வந்து நம்ம இயற்கை முறையில ஈஸியா நீங்க குணப்படுத்தலாம். தமிழ்நாட்டுல நமக்கு வேணுங்கிற அளவுக்கு மூலிகை செடிகள் அதிகமா இருக்குங்க. அதுல ஒண்ணுதான் இந்த கூலப்பூவோட இலைகள். கிராமப்புறங்கள்ல நீங்க இதை அதிகமா பார்க்கலாம். இதை வந்து காப்பு கட்டுன்னு சொல்லுவாங்க. பொங்கல் வந்துட்டாவே அதிகமா வீட்டுல சாமியை கும்பிட்டு கூரையில சொருகி வைப்பாங்க இந்த பூ தான். இத எப்படி பயன்படுத்துறது? கூலப்பூவோட இலைகள் வந்து ஒரு நூறு கிராம் எடுத்துக்குங்க. மிளகு ரெண்டு, அதே நேரத்துல நம்ம நெருஞ்சி முள்ளோட பல்லு வந்து ஒரு நாலு பல்லு போட்டுக்குங்க. மஞ்சப்பொடி சும்மா ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்குங்க. ஒரு அரை லிட்டர் தண்ணியில நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டுட்டு கொஞ்சம் நல்லா மிதமான சூட்ல வடிகட்டி இதை தொடர்ந்து ஒரு ஒரு மாசத்துக்கு நீங்க சாப்பிட்டுட்டு வந்துகிட்டு.